pudukottai நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செயல்பட்டு வரும் மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் அருணா ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், மாவட்ட ஆட்சியர் திடீரென இந்த ஆய்வை மேற்கொள்வதற்கான காரணம் என்ன?
வணக்கம் கனகாதாரம். pudukottai மாவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் pudukottai நகர்ப்புறத்தில் மாவட்ட ஆட்சியர் அருணா நகரில் பல்வேறு இடங்களில் இன்று காலை முதல் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மாலையீடு பகுதியில் உள்ள நகர்ப்புற சுகாதார மையத்தில் காலை ஆட்சியர் அருணா ஆய்வு செய்த போது அங்கு மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் இல்லாததால் அதிர்ச்சி அடைந்து அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். தமிழக முதல்வரின் உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் கீழ் இன்று pudukottai taluka பகுதிகளில் காலை முதல் திடீர் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் அருணா காலை நகர்ப்புற பகுதியில் தூய்மை பணியும் மேற்கொள்ளும் பணியாளர்களிடம் குறைகளையும் கேட்டறிந்தார். தொடர்ந்து உழவர் சந்தை பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு உழவர் சந்தையில் விவசாயிகள் அல்லாத வியாபாரிகள் வைத்திருக்கும் கடைகளை அப்புறப்படுத்த உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து உழவர் சந்தை வெளியில் உள்ள வியாபாரிகள் வைத்திருக்கும் கடைகளையும் அப்புறப்படுத்த உத்தரவிட்டார். தொடர்ந்து மா pudukottai மாநகராட்சி எல்லை பகுதியான மாலையீடு பகுதியில் உள்ள நகர்ப்புற சுகாதார மையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். காலை எட்டு முப்பது மணி அளவில் ஆய்வு ஆய்வு செய்த பொழுது நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாதது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக தொலைபேசியில் சுகாதாரத்துறை இணை இயக்குநரை அழைத்து நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பணிபுரியும் நேரம் குறித்து கேட்டறிந்து தற்பொழுது காலை எட்டு முப்பது மணி அளவு ஆகியும் இதுவரை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாதது குறித்து சுகாதாரத்துறை இணை இயக்குநரிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து தற்பொழுது ஆய்வும் போது மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாதது குறித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் விளக்கம் கேட்டும் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டார். தொடர்ந்து இது குறித்து சுகாதாரத்துறை இணை இயக்குநர் பாலகணேஷ் அவர்களிடம் மாவட்ட ஆட்சியரின் ஆய்வு குறித்து கேட்டபொழுது சுகாதாரத்துறை இணை இயக்குநர் பாலகணேஷ் தான் ஆய்வு செய்யும் பொழுதும் இதற்கு முன்பாக இரண்டு தடவை அவர்கள் பணியின் போது இல்லாதது குறித்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என்றும், மேலும் தற்பொழுது மூன்றாவது முறையாக ஆட்சியர் ஆய்வு செய்த போதும் அவர்கள் பணியில் இல்லாத குறித்து ஆட்சியர் விளக்கம் கேட்டுள்ளார். இது குறித்து மருத்துவர் மற்றும் செவிலியரிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது என்றும் அதற்கான நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என்றும், நகர்ப்புற சுகாதார மையத்தில் பணிபுரியும் இருவரும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருவதால் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியாது என்றும், இது குறித்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கொடுக்கும் விளக்கத்தை மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் இது குறித்து நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார் கனகதாரா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.